Hi friends, welcome to Dindigul M S A Vels T V. நம்ம எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவியில் தீபாவளிக்கு காம்போ ஆஃபர், ஏகப்பட்ட ஆஃபர், நிறைய ஆஃபரே போட்டிருக்கோம். பட் நம்ம கடை எங்கே இருக்குன்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் எம்எஸ்ஏ வேல்ஸ் டிவி கரெக்டாக பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து யானத்தப்பம் இறங்கிட்டீங்கன்னா அதுலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு ஆறு ஆறாவது கடை நம்ம கடை. சப்போஸ் உங்களுக்கு இது தெரியலைன்னா, திண்டுக்கல் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரே விஷயம், தமிழ்நாடுக்கே தெரிஞ்ச ஒரே விஷயம் மாரியம்மன் கோவில். அந்த மாரியம்மன் கோவில் நம்ம கடைக்கு பக்கத்துல தான் இருக்கு. நீங்க அங்கே இறங்கிட்டு கூட ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணீங்கன்னா நம்ம கூட வந்து பிக்கப் பண்ணிக்கலாம். அங்கே தான் இருக்கு நம்ம மாரியம்மன் கோவில். நம்ம தீபாவளிக்கு என்ன ஆஃபர் போட்டுக்கோன்றதையும் சொல்றோம். இப்போ அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். நம்ம கடையில் தீபாவளி ஸ்பெஷலாக நீங்கள் டிவி வாங்குற எல்லாத்துக்குமே உங்களுக்கு அறுபத்தஞ்சு இன்ச்சு டிவி ஃப்ரீயாக தரப்போகிறோம். அது யார் வேணாலும் இருக்கலாம், அது நீங்களாக கூட இருக்கலாம், அது மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்லேருந்து up to sixty five, seventy five, eighty five வரைக்கும் நம்ம காம்போ ஆஃபர் போட போகிறோம். இப்போ நம்ம இன்னைக்கு போட போகிற ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் காம்போ ஆஃபர் போட போகிறோம். இந்த ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச்சஸ் காம்போ ஆஃபரில் இப்போ twenty four normal combo offer பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு twenty four inches normal L E D T V, ஒரு ஐபிஎஸ் பேனலோட இருக்கும். கிளியர்னஸ் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ கிளியராக இருக்கும் டிவி. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும் இந்த டிவி. இந்த டிவி நம்ம சேல் பண்ணிட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட. நம்ம ஒன் இயர் ஃபுல் வாரண்டினா நீங்கள் என்ன ஒன் இயர் ஃபுல் வாரண்டின்னு சொல்கிறது நீங்கள் புரியல, இதே தான் எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. பட் நம்ம ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. உங்களுக்கு டிவி வேலையே பார்க்க முடியாத சூழ்நிலை வந்துச்சுன்னா டிவி பீஸ் டு பீஸ் புது பீஸ் மாற்றி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். நீங்கள் அந்த டிவியை கொடுத்துட்டு புது டிவியை நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாம். பட் வேலை பார்க்க முடியவில்லை என்றால் மட்டும்தான் இந்த டிவியை உங்களுக்கு நீங்கள் என்டிடி வாங்கிட்டு போய்க்கலாம். அதை கொடுத்துட்டு நம்ம டிவி கொடுக்குற எல்லாமே ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட பேனல் இன்க்ளூடு. ஒரு கோடு இருந்துச்சு, ஒரு அலை அடிக்கிறதா இருந்துச்சு, எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் நம்ம பார்த்து கொடுத்துருவோம். அந்த டுவெண்ட்டி ஃபோர் நார்மலுக்கு என்னென்ன காம்போ ஆஃபர் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்று, ஒரு வால்மவுண்ட் ஒன்று, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு டாடா ஸ்கை ஒன்று, ஒரு ஏர்பட்ஸ் ஒன்று, ஒரு ஜெப்ரானிக்ஸில் ஏர்பட்ஸு இது என்டையரியாக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கும். இந்த ஏர்பட்ஸ் ஒன்று, இந்த எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் வரும். ஒரு வால் மவுண்ட் ஒன்று ஒரு த்ரீ ஹண்ட்ரடு. இது பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட், இங்கே தான் போட்டுக்கோப்பா, டூ தௌசண்ட். இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். யாரும் மிஸ் பண்ணிடாம வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ஒரு டிவி ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட, ஒரு ஸ்டெபிளைசர் பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட இந்த காம்போ ஆஃபர் நம்ம இது பண்ணுறோம். இல்லை டாடா ஸ்கை கூட எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். பட் டாடா ஸ்கை என்ன கண்டிஷனு என்ன இதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணி டாடா ஸ்கை என்ன ஆட் பண்ணியிருக்கீங்க, அது என்ன டீட்டெயில்ன்றது கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது ஏகப்பட்டது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி டூ இன்ச்சஸில் ஸ்மார்ட் டிவி. அதாவது ஸ்மார்ட் டிவினா உங்களுக்கு எல்ஜியோட சேம் பேனலில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டி, ஒரு டால்பி ஆடியோ, ஆப்பிள் சேரு மிளகு இது மீடியா ஒய்ஃபை இது எல்லாமே போட்டுருக்கிறது எல்லாமே பொய் தான். இது எதுவுமே உண்மை கிடையாது. இதில் என்னென்ன இருக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒய்ஃபை இருக்கும், ஆஸ்பாட்டு இதெல்லாம் எல்லாமே இருக்கும். பட் இந்த ஃபோர் கே அல்ட்ரா ஹெச்டி இல்லைன்னா இந்த டிவியில் இருக்காது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட எல்ஜியோட சேம் பேனல், ஐபிஎஸ் பேனல், எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கும், ஒரு செல்லோட ஸ்லிம்மாக இருக்கும், பேனல் எவ்வளோ கிளியராக இருக்கும். ஒரு சவுண்ட் பார்ல எல்ஜியோட சேம் பேனலில் சூப்பர் மாடல். இது போட்டுருக்கிறது நம்பாங்க. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு டிவியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ல வச்சாலும் சவுண்ட் குவாலிட்டி கிளியராக இருக்கும். இந்த காம்போ ஆஃபரில் நம்ம என்ன கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிவி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருக்க டிவியை இப்போ ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்று, ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர். இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்கும். இந்த மூணு கலரில் எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அதை ஒன்றா நீங்கள் செலக்ட் பண்ணி தாராளமாக அந்த ஒன்று வாங்கிக்கோங்க. இது ஒன்று. அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து வால் மவுண்ட்டு, டிவி ஃபிட் பண்ணுற வால் மவுண்ட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பவர் பேங்க்கு, ஒரு ஏர்பட்ஸு. இது எல்லாமே சேர்த்து நீங்கள் நினைக்கிற மாதிரி பதினோராயிரம் ரூபாலாம் கிடையாது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த காம்போ ஆஃபர் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். இந்த டிவிக்கு எல்லாமே ஃபுல் செட்டோட உங்களுக்கு டிவிக்கு சேஃப்டியான ஸ்டெபிளைசர் வந்துடும், வால் மவுண்ட் வந்துடும், உங்களுக்கு பர்சனல் யூஸ்க்கு ஒரு ஏர்பட்ஸு, ஒரு வீட்டில் வயசானவங்க கேட்குற ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கரு எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஒரு ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த காம்போ ஆஃபர் நம்ம ரெஃபர் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னா அதே சேம் தான். உங்களுக்கு ஒரு டிவிக்கு ஒரு ஒன் இயர் ஃபுல் வாரண்டியோட வந்துடும், ஸ்டெபிளைசருக்கு ஒரு டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்துடும். இந்த ஆஃபர் வேற லெவலில் இருக்கும். இந்த ஆஃபரையும் மிஸ் பண்ணாமல் இது பண்ணிங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம thirty two inches Google T V. திண்டுக்கல்லே மொத்தத்துக்கு கூகுள் டிவி நம்மள்ட்ட மட்டும் தான் இருக்குது. நம்மள்ட்ட முதல்ல என்ன மாடல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா normal T V, smart T V, Google T V, webOS T V, இந்த மாடல் இருக்குது. நாலு மாடல். இந்த நாலு மாடலில் நம்ம காம்போ ஆஃபர் எல்லாத்தையுமே போட்டிருக்கோம். பட் இந்த காம்போ ஆஃபரில் thirty two inches Google T V பார்த்தீங்கன்னா ஃபுல் வாய்ஸ் ரிமோட்டோட சூப்பர் குவாலிட்டியோட ஒரு ஒரிஜினல் ஆண்ட்ராய்ட் டிவி. உங்களுக்கு அவ்வளோ கிளியர்னஸோட அவ்வளோ வாய்ஸ் கிளியரோட இருக்கும். உங்களுக்கு ஒரிஜினல் ஆண்ட்ராய்ட் டிவி அப்டேட்லேருந்து எல்லாமே கம்பல்சரி கேட்கும். நம்ம மொபைல் எப்படி இருக்கோ, என்ன யூசேஜில் இருக்கோ அதே சேம் யூசேஜில் இந்த டிவி உங்களுக்கு அப்படியே சேம் குவாலிட்டியில் இந்த டிவி இருக்கும். இந்த ஆஃபர் எவ்வளோ பண்ணியிருக்கும் பார்த்தீங்கன்னா, டிவி மட்டும் கொடுத்த ப்ரைஸ் பதிமூணாயிரம் ரூபாய். இப்போ காம்போ ஆஃபரோட கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் இந்த காம்போ ஆஃபரில். இதுலேயே பார்த்தீங்கன்னா வெர்போய்ஸ் எல்ஜியோட சேம் சாஃப்ட்வேரில் வெர்போய்ஸ் கொடுக்குறோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக்கல் ரிமோட்டோட ஒரு டிவி ஃபுல் கிளியரோட எல்ஜியோட சேம் பேனல்ல இருந்து எல்லாமே எல்ஜியோட சேம் சாஃப்ட்வேர். உங்களுக்கு எல்ஜியில் அப்டேட் கேட்குற எல்லா அப்டேட்டும் அதில் கேட்கும். அந்த டிவியில் ரிமோட் முதற்கொண்டு எல்ஜியில் வரும். அந்த டிவி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இல்லை எனக்கு டிவி மட்டும் வேணும், தனியாக ப்ரைஸ்க்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்ம தாராளமாக இன்னொரு வீடியோ போடுவோம். அந்த வீடியோவும் பாருங்கள். டிவி எவ்வளோக்கு எவ்வளோ லோ ப்ரைஸில் கொடுக்கணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ லோ ப்ரைஸில் நம்ம டிவி எல்லாத்தையுமே சேல் பண்ணிட்டு இருக்கோம் இந்த லோ ப்ரைஸில் இந்த தீபாவளிக்காக. அது யாரும் மிஸ் பண்ணிடாம இந்த டிவி எல்லாமே லோ ப்ரைஸில் பை பண்ணிக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இன்ச்சஸ் ஃபார்ட்டி த்ரீ எல்லாத்துக்குமே காம்போ ஆஃபர் போட்டுருக்கோம். ஒரு forty inches full frameless L E D T V, ஒரு உங்களுக்கு ஃபுல் ஸ்லிம் பேனலில் ஒரு ஐபிஎஸ் பேனலில் வராமல் ஒரு சவுண்ட் பார் டைப்பில் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிளியர் எல்இடியில் உங்களுக்கு ஃபுல் கிளியரில் வரும். சைடு ஃப்ரேம்லெஸ் எல்இடி டிவி உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் எந்த சைடு இருந்தால் பார்த்தாலும் படம் அப்படியே தெரியும். சேம் காம்போ ஆஃபரில் இந்த டிவி பை பண்ணுற எல்லாத்துக்குமே ஒரு வால் மவுண்ட்டு, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு பவர் பேங்க்கு, ஒரு ஏர்பட்ஸு, ஒரு ப்ளூடூத் ஸ்பீக்கர், இது எல்லாமே சேர்த்து ஜஸ்ட் ஒரு பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். இதில் ஏன் நம்ம என்ன எதுவுமே ஹோம் தேட்டர் எதுவுமே லிங்க் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் தேட்டர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட ஹோம் தேட்டர் நாளைக்கு வரப்போகுது. எல்லா ஸ்டாக்கும் ஒரு டீலர் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ப்ரைஸில் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு லோ ப்ரைஸ்லேருந்து ஹை ப்ரைஸ் வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி வாட்ஸ்லேருந்து டூ டுவெண்ட்டி வாட்ஸ் வரைக்குமே நம்ம ஆர்டர் போட்டிருக்கோம். நீங்கள் நம்ம ஸ்டோர் ரூம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வேற லெவல் எஃபெக்டில் வேற லெவல் குவாலிட்டியில் ஹோம் தேட்டர்ஸ் எல்லாமே வருது. இந்த ஹோம் தேட்டர் ப்ரைஸ் லிங்க் பண்ணோம்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னா, இதில் என்ன நீங்கள் இதை சேர்த்து வச்சு இதில் விற்கிறீங்கன்னு வைங்க. பட் நம்ம காம்போ ஆஃபர் இது தனிப்பட்ட லோ ப்ரைஸில் கொடுத்து, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஹோம் தேட்டர் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக விசிட் பண்ணி பாருங்க. ஒரு மூவாயிரம் ரூபாலேருந்து இருபதாயிரம் ரூபா வரைக்கும் உங்களுக்கு தேவையான ஹோம் தேட்டர் நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கலாம். லோ ப்ரைஸில் என்ன லோ ப்ரைஸ்லேயே இருக்குது, ஹை ப்ரைஸில் என்ன ஹை ப்ரைஸ்லேயே இருக்குது. ஒரு forty three inches smart T V combo offer பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ஃபார்ட்டி த்ரீல ஏகப்பட்ட மாடல் இருக்குது. ஒரு Google T V, smart T V, Webbox T V, Webbox four K, two K எல்லா மாடலும் நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்குது. நம்ம திண்டுக்கல் எம்எஸ்ஏ டிவியில், நம்ம எம்எஸ்ஏ டிவி திண்டுக்கல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு forty three inches smart T V purchase பண்ணுற எல்லாத்துக்குமே டிவி மட்டும் நம்ம கொடுத்துட்டு இருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் பே பண்ணிட்டு இருந்தோம். அதோட இப்போ ஸ்டெபிளைசர் ஒன்று பிக் மோட் ஒரு டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் உள்ள ஸ்டெபிளைசர் ஒன்று, ஒரு வால் மவுண்ட் ஒன்று, ஒரு பவர் பேங்க் ஒன்று, ஒரு ஏர்பட்ஸ் ஒன்று, இது எல்லாமே சேர்த்து ஒரு டாடா ஸ்கை சேர்த்து தந்து ஒரு ஆறு பொருளோட நம்ம கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் தௌ பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த பதினேழாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ பொருளோட யாரும் தர மாட்டாங்க. நம்ம கொடுக்குறோம் இந்த லோ ப்ரைஸில். அதாவது நம்ம கொடுக்குற ப்ராடக்ட் எல்லாமே ஃபுல் ஹை குவாலிட்டியோட ஒரு டூ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறோம். இந்த பீஸ் டு இந்த வாரண்டி இதெல்லாம் கிடையாது. டூ இயர்ஸ் எல்லாத்துக்குமே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு டிவியாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டெபிளைசராக இருந்தாலும் சரி. அதுலேயே பார்த்தீங்கன்னா கூகுள் டிவி, அழகான கூகுள் டிவி. இந்த கூகுள் டிவி தான் பார்த்தீங்கன்னா அதே சேம் காம்போ ஆஃபரில் இந்த டிவி என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நைன்டீன் தௌசண்ட் கொடுக்க போகிறோம். ஒரு பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இந்த காம்போ ஆஃபர் நம்ம கொடுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கூகுள் டிவி ஸ்லிம் பேனலில் அவ்வளோ குவாலிட்டி கிளியர்னஸில் இருக்கும். டூயல் சவுண்ட் பாரோட ஐபிஎஸ் பேனலோட அதுலேயே ஃபார்ட்டி த்ரீல வெப் வாய்ஸ் கொடுக்குறோம். வெப் வாய்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி டூ தௌசண்ட்க்கு டூ கேல நீங்கள் பை பண்ணிக்கலாம் காம்போ ஆஃபரில். இல்லை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணி நேரில் வந்து எல்லாத்தையும் பாருங்கள். அதுலேயே ஃபார்ட்டி த்ரீ வெப் வாய்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது இன்ச் பிக்கஸ்ட் டிவி நம்ம கொடுத்துட்ருக்கோம் லோ ப்ரைஸில். ஸ்டாப் பண்ணுவோம் சார். இந்த ஃபிஃப்டி இன்ச்சஸ் காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா அதோட லோ ப்ரைஸில் ஜஸ்ட் நம்ம டிவி சேல் பண்ணிட்டு இருந்த ப்ரைஸில் அந்த காம்போ ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். ஒரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட்க்கு இருக்க எல்லா காம்போ ஆஃபரும் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பை பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த காம்போ ஆஃபரில் ஒரு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட். அதுலேயே கூகுள் டிவி வேணும்னா ஒரு முப்பதாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் இந்த காம்போ ஆஃபரில். அதுலேயே ஃபிஃப்டி ஃபைவ் எடுத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஜெப்ரானிக்ஸோட சிக்ஸ் ஹண்ட்ரட் சவுண்ட் பார். இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் சவுண்ட் பார் ஒன்று இதோட எம்ஆர்பி பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இந்த சவுண்ட் பார் ஒன்று கொடுத்து அதோட ஸ்டெபிளைசர் ஒன்று கொடுத்து வால் மவுண்ட் ஒன்று கொடுத்து ஒரு பவர் பேங்க் ஒன்று கொடுத்து ஒரு ஏர்பட்ஸ் ஒன்று கொடுத்து எல்லாமே சேர்த்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். Fifty inches T V, fifty five sorry fifty five inches பெரிய டிவி அந்த ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதோட காஸ்ட் பார்த்தாவே உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதை நம்ம அப்படியே லிங்க் பண்ணியிருக்கோம், அதையும் மறந்துடாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவளி ஆஃபருக்கு ஏகப்பட்டது எவ்வளோ வேணாலும் காம்போ ஆஃபர். நம்ம ஸ்டாக் குடோன் ஃபுல்லாக இருக்குது. இங்கே ஸ்டாக் வச்ச இடம் இல்லாமல் குடோன் ஃபுல்லாகவே டிவியாக தான் இருக்குது நம்ம காம்போ ஆஃபரில். இந்த காம்போ ஆஃபர் எல்லாரும் பை பண்ணுறவங்க நம்ம வீடியோவில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயிலோட நம்ம ஸ்டாஃப் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பாங்க. உங்களுக்கு தீபாவளிக்கு நம்ம கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. நீங்கள் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் நீங்களும் ஒரு டிவி ஒரு ஆளாக நீங்கள் கூட ஃப்ரீயாக கெட்டாக வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் நம்ம வீடியோ லைக் பண்ணுறவங்க லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுறவங்க ஷேர் பண்ணிக்கங்க, ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிங்க, மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. பட் இதில் அந்த சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சஸ் என்னடா டீட்டெயில் சொல்லுன்னு நினச்சிங்கன்னா இந்த டீட்டெயிலை இப்போயே நான் சொல்லிடுறேன் பார்த்துங்க. மொத்தம் எழுநூற்றி அறுபத்தி எட்டு பேர் இது வரைக்கும் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாரி எழுநூற்றி எண்பத்தி ஆறு பேர், அது மிஸ்டேக் ஆகிப்போச்சு. இது வரைக்கும் நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பட் அந்த நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் நேமை நம்ம குழுக்குள்ள ஆட் பண்ணிட்டு உங்கள் முன்னாடி தீபாவளி முடிஞ்சோடனே லைவாக நீங்கள் வந்து நேரில் வந்து எல்லா பேத்துக்கு முன்னாடியும் நம்ம லைவ் டெமோவில் இந்த குழுக்களை சூஸ் பண்ணி T V sixty five inches T V, stabiliser, home theatres, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸு, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஸ்பீக்கரு, யாருக்கு வேணாலும் என்ன வேணால் கிடைக்கலாம். உங்களுக்கு கூட டிவி கிடைக்கலாம், என்ன வேணால் கிடைக்கலாம். அதை மிஸ் பண்ணிடாமல் நம்ம காம்போ ஆஃபரில் பை பண்ணிட்டு நீங்கள் தீபாவளிக்கு பெஸ்ட் பெரிய டிவி வேணாலும் உங்களுக்கு ஃப்ரீயாகவே வாங்கிட்டு போகலாம் நம்ம திண்டுக்கல் எம்எஸ்சி வெல்ஸ் டிவியில். நம்ம சேனல் புதுசாக பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க மறக்காமல். Bye bye, see you, tata.